أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ரமலானை முன்னோக்கியவர்களாக நாம் இருக்கிறோம். ஏற்கனவே ரமலானுக்கு முன்னால் நம்மை நாம் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இரண்டு இடங்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஒன்று சூரத்துல் அஸ்ரை நாம் நினைவூட்டினோம். மற்றொன்று நேற்றைய தினம் சூரத்துல் மாஊனிலே அல்லாஹு தாலா குறிப்பிடக்கூடிய 7 வசனங்களில் 5 பாவங்களை விட்டும் நாம் தவிர்ந்திருக்க வேண்டும் என்றும் நினைவுபடுத்தினோம். இப்போது இந்த மூன்றாவது இடத்தை பாருங்கள். அல்லாஹு தாலா சூரத்துன் நபஇனுடைய கடைசி 4 வசனங்களில் அல்லாஹ் பேசுகின்றான். இந்த இடத்தில் மறுமையை பற்றி முழுக்க முழுக்க அல்லாஹ் பேசுகின்றான். இதை மூன்றாவதாக நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இதனுடைய நோக்கம் ரமலானை நாம் சலாமத்தோடு கழிக்க வேண்டும். ரமலான் ஏனைய மாதங்கள் ஏனைய நாட்களை போன்று அல்ல. ஒரு பார்சல்ல நீங்க ஒரு பொருளை போடக்கூடிய நேரத்தில் கூட கண்ணாடி பொருளாக இருந்தால் அதன் மீது ஒரு ஸ்டிக்கரை ஒட்டுறாங்க. இது இதுக்குள்ள கண்ணாடி பொருள் இருக்கு, கவனமா எடுங்க, பத்திரப்படுத்துங்கள் என்று சொல்வது ஒரு வழக்கம். இதே போன்றுதான் ஏனைய மாதங்களை விட ரமலானிற்கு இஸ்லாம் கூடுதல் முக்கியத்துவம் தந்திருக்கின்றது. ஏனைய மாதங்களையும் நீங்கள் தக்வாவோடு தான் கழித்தாக வேண்டும். ஆனால் ரமலானிலும் நீங்கள் பாவங்களை செய்து, ரமலானிலும் நீங்கள் ஏனைய மாதங்களை போன்று பொடுபோக்காக கழிக்கக்கூடிய நேரத்தில் கூடுதல் பாவங்களுக்கு கூடுதல் டேமேஜுக்கு நீங்கள் ஆளாவீர்கள். ரமலான் வந்தும் எவர் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ அவர் நாசமாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆவிற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் என்று கூறியிருக்கிறார்கள். எனவே ரமலானுடைய நோக்கம் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்ற இந்த சிந்தனையை நம்முடைய உள்ளத்தில் உதித்து கொண்டுதான் ரமலானை நாம் அடைய வேண்டும். இப்போது இந்த 4 வசனங்களை பாருங்கள். அல்லாஹு தாலா பேசுகின்றான், ரப்பிஸ் சமாவாதி வல் அர்தி வமா பைனஹுமர் ரஹ்மான். வானங்களுக்கும் பூமிக்கும் இவை இரண்டும் அல்லாஹுக்கே சொந்தமானது. இவை இரண்டிற்கு இடையில் இருக்கக்கூடியதும் அல்லாஹுக்கே சொந்தம். இந்த இரண்டிற்கும் இந்த இரண்டிற்கும் இடையில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களுக்கும் அல்லாஹ்வே ரப்பாக இருக்கின்றான். இதுல உங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் வேணாம். எத்தனை வானங்கள் இருக்கிறதோ, வானங்களில் எத்தனை விஷயங்கள், பொருட்கள், மனிதர்கள், என்னவெல்லாம் வானவர்கள் இருக்கிறார்களோ, ஜின்கள் என்னெல்லாம் இருக்குதோ, ஒட்டுமொத்தத்திற்கும் அல்லாஹ்வே ரப்பாவான். வல் அர்தி, பூமியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தத்திற்கும் அல்லாஹ்வே ரப்பாவான். வமா பைனஹுமா, அவை இரண்டிற்கும் இவை இரண்டிற்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ்வே ரப்பாக இருக்கின்றான். பின்பு அர் ரஹ்மான், அவன் அளவற்ற அருளாளன். இதை சொல்லிட்டு அல்லாஹு தாலா பேச வரக்கூடிய விஷயம்தான் ரொம்ப முக்கியம். அல்லாஹ்வை எப்பவுமே ரஹ்மானா நீங்க பார்க்காதீங்க. இப்போ உதாரணமா ஒரு ஆசிரியரோ ஒரு தந்தையோ பேசுறாரு இல்ல, எனக்கு கோபம் வந்துச்சு அவ்வளோதான், நான் மனுஷனா இருக்க மாட்டேன், என்னை நீ இப்படிதானே பார்த்துருக்க, என்னை நீ அந்த மாதிரி பார்த்ததில்லையே, இது வரைக்கும் என்னை நீ இப்படிதானே கவனிக்கிற, என்னை வேற மாதிரி நீ பார்த்ததில்லையே என்று இப்படி மனிதர்கள் பேசுவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் உண்மையாகவே இதற்கு தகுதியானவன் படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பேசுகின்றான். என்னை எப்பவுமே நீங்க அர் ரஹ்மானாவே பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க, ஒரு நாள் வரும், அந்த நாளில் நான் மாற்றம் அடைவேன். அன்றைய தினம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, நீங்க நினைக்கிற மாதிரி நீங்க பேசிக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு எல்லாம் என்ன மன்னிச்சுட்டு, இப்ப நம்ம துவா கேட்கிறோமே, கண்ணீர் மல்க துவா கேட்கிறோம், தௌபா செய்கின்றோம், அல்லாஹ் மன்னிக்கின்றான், நாம் கேட்கின்றோம், அல்லாஹ் கொடுக்கிறான். இது அன்னைக்கு நடக்காது, இது அன்றைய தினம் நடக்கவே நடக்காது. நான் அர் ரஹ்மானாலாம் இருக்க மாட்டேன். எப்படி மாறிடுவேன்? அர் ரஹீமாக நான் மாறிவிடுவேன். அன்றைய தினம் என்னை நீங்கள் ஜப்பாராக பார்ப்பீர்கள், கஹாராக பார்ப்பீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு இடையூறு அளிப்பவனாக நீங்கள் என்னை காண்பீர்கள். அல்லாஹ்வுடைய சிஃபத்தை எடுத்து பாருங்க. இப்படி என்னை நீங்கள் காண்பீர்கள். அன்றைய தினம் லா யம்லிகூன மின்ஹு ஹிதாபா, என்னிடத்தில் யாராலும் பேச முடியாது, எவர் ஒருவரும் என்னிடத்தில் நீங்கள் பேச முடியாது, யாரும் பேச முடியாது, பேசுவதற்கான வாய்ப்பு அங்கு பறிக்கப்பட்டுவிடும். இப்போ அல்லாஹ் கிட்ட மன்றாடிக்கலாம், தௌபா செஞ்சுக்கலாம், பேசிக்கலாம், கெஞ்சிக்கலாம் இருக்கிற மாதிரி அன்றைய தினத்தில் உங்களால் பேசிவிட முடியாது என்று சொல்லி அல்லாஹு தஆலா ஒரு பட்டியலை கொடுக்கிறான். அல்லாஹுக்கு நெருக்கமாக யார் இருக்கிறார்கள் என்று நாம் பார்த்திருக்கிறோமோ அவர்களாலே பேச முடியாது. யார் அவர்கள்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். யௌம யகூமுர் ரூஹ், ரூஹ் வரிசையில் நிற்பார். வல் மலாயிகத்து ஸஃப்பா, வானவர்கள் அத்தனை நபர்களும் வரிசையில் நிற்பார்கள். கப்சுப், யாரும் பேச முடியாது. அன்றைய தினம் வரைக்கும் வானவர்களுக்கும் இறை தூதர்களுக்கும் அல்லாஹுக்கும் இடையில் செய்திகளை கொண்டு வந்த அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம், மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம், அர்ஷை சுமக்கக்கூடிய வானவர்கள், நரகத்தினுடைய காவலாளி மாலிக் அலைஹிஸ்ஸலாம், இப்படி நரகத்தினுடைய 19 காவலாளிகளாக இருக்கக்கூடிய வானவர்கள், அவர்களின் மீது சாந்தி உண்டாகட்டும். இப்படி எத்தனை வானவர்கள் அல்லாஹுக்கு நெருக்கமாக இருந்தார்களோ இவர்களாலும் அன்றைய தினத்தில் ஒன்றும் பேச முடியாது என்று அல்லாஹ் சொல்வதின் மூலம் நீங்க எம்மாத்திரம், ஒரு பாவமும் செய்யாத, தங்களுடைய வாழ்நாள் முழுக்க அல்லாஹினுடைய கட்டளையை மாத்திரமே ஏற்று நடந்த அந்த வானவர்களாலும் ஒன்றும் பேச முடியாத நிலை அன்றைய தினத்தில் அல்லாஹு தஆலா ஆக்குவான். வானவர்கள் நிற்பார்கள் சஃபா. யாரால பேச முடியும்? லா யதகல்லமூன், யாரும் பேச மாட்டார்கள், யாராலும் பேச முடியாது. இல்லா மன் அதின லஹுர் ரஹ்மானு வகால சவாபா. அர் ரஹ்மான் யாருக்கு அனுமதி அளித்தானோ அவர்களை தவிர யாரும் பேச முடியாது. அல்லாஹு தாலா யாருக்கு அன்றைய தினத்தில் அனுமதி கொடுக்கிறானோ, இதுல வானவர்கள் அடங்குவார்கள், ஜின்கள் அடங்குவார்கள், மனிதர்கள், நபிமார்கள், சுஹதாக்கள், சித்தீக்கீன்கள், சாலிஹீன்கள் எல்லோரும் வரிசையில் நிற்பார்கள். அல்லாஹ் யாருக்கு அனுமதி அளிக்கின்றானோ அவர்கள் மாத்திரம் பேசுவார்கள். அதுக்கு ஒரு அல்லாஹு தாலா சான்ற சொல்றான், வகால சவாபா, எவர்கள் இந்த உலகத்தில் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முறைப்படி அல்லாஹ்வை அஞ்சி முழுமையாக நேர்மையான முறையில் நடந்தார்களோ அவர்களை தவிர. இவர்களுக்கு அல்லாஹு தஆலா அனுமதி கொடுப்பான். அனுமதி கொடுப்பவர்கள் மாத்திரம் பேசுவார்கள். பின்பு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், அது எந்த தினம் தெரியுமா? அந்த நாள் வரைக்கும் அல்லாஹு தஆலா அர் ரஹ்மானா நீங்க பார்ப்பீங்க. அது வரைக்கும் தான் அல்லாஹ் நீங்க அர் ரஹ்மானா பார்க்க போறீங்க. அந்த நாள் வந்து விட்டால் அதுக்கு பிறகு நீங்க அர் ரஹ்மானா அல்லாஹ்வை காண மாட்டீர்கள், அர் ரஹீமாக காண்பீர்கள். அதாவது தனது அடியார்களின் மீது மட்டுமே கிருபை செய்வான். யார் அல்லாஹுக்கு மாற்றமாக நடந்தார்களோ அவர்களிடத்தில் அல்லாஹு தாலா அன்றைய தினத்திற்கு பின்னால் அர் ரஹ்மானாக நடந்து கொள்ள மாட்டான். குறிப்பாக அன்றைய தினம் அர் ரஹ்மானாக நடந்து கொள்ள மாட்டான். அன்றைய தினம்தான் ஸாலிகல் யௌமுல் ஹக், சத்திய தினம். அந்த தினம், அந்த நாள் வர இருக்கிறது, கண்டிப்பாக வந்து சேரும். ஸாலிகல் யௌமுல் ஹக், சத்திய தினம் அந்த தினம். எனவே அல்லாஹு தஆலா ஆப்ஷன் கொடுக்கிறான். ஃபமன் ஷாஅ அத்தஹத இலா ரப்பிஹி மஆபா. இப்போதே அன்றைய தினத்தில் சாந்தமாக யார் இருக்க விரும்புகிறாரோ, அல்லாஹு தாலா தன்னிடத்தில் ரஹ்மானாக நடந்து கொள்ள வேண்டும், ரஹீமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று எவர் விரும்புகிறாரோ அவர் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பட்டும். ஃபமன் ஷாஅ அத்தஹத, எவர் நாடுகிறாரோ, எவருக்கு வாய்ப்பு இருக்கிறது, இப்போ உலகத்துல வாய்ப்பு இருக்கிறது, இலா ரப்பிஹி மஆபா, தன்னுடைய ரப்பின் பக்கம் அவர் திரும்பி விடட்டும். இது உங்களுக்கான ஒரு வாய்ப்பு. ரமலான் வருகின்றது, இந்த ரமலானில் நீயத்தை எடுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த 30 நாட்களும் நான் யாரை பற்றியும் புறம் பேச மாட்டேன், யாருடைய விஷயத்தையும் என் காதால் நான் கேட்க மாட்டேன். புறத்தை பற்றி யாரை பற்றியும் நான் அவதூறு சொல்லிவிட மாட்டேன். நான் என்னுடைய குடும்பத்தாருக்கு செய்ய போக கடமைகள் மீதம், என்னுடைய நண்பர்களிடத்தில் உறவினர்களிடத்தில் செய்ய போகின்ற நல்ல விஷயங்கள் போக மற்ற எல்லா நேரத்திலும் என் ரப்போடு நான் இணைந்திருப்பேன், என் ரப்போடு அமல்களில் நான் இணைந்திருப்பேன். இப்பவே ஏன் இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னா, ரமலான் கற்பதை காட்டிலும் கற்றதை கொண்டு அமல் செய்யக்கூடிய மாதம். அதனால்தான் மதரசாக்கள்லாம் விடுமுறை விடுறாங்க ரமலான்ல. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதரசாக்களும் ரமலானுக்கு முன்னால் விடுமுறை விடுவதனுடைய நோக்கம், எதை இந்த 10 மாதங்களில் கற்றோமோ இதை வைத்து ரமலானில் அமல் செய்ய வேண்டும். ஸ்கூலுக்கு அந்த தேவையில்லை, அதனால ஸ்கூல் லீவ் விடுறதில்லை. ரமலான் அமல் செய்வதற்கான மாதம், அல்லாஹை அதிகம் அதிகமாக நெருங்குவதற்கான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகின்றான். அல்லாஹின் பக்கம் அவர் திரும்பட்டும். இப்ப இன்றைய நாட்களில் உலகத்தில் எத்தனை ரமலான்களை இதுவரை நாம் வீணடித்திருப்போம். பின்பு இந்த ரமலானை அல்லாஹு தாலா நமக்கு நல்ல முறையில் ஆக்கட்டும். எத்தனை நாட்களை வீணடித்திருப்போம். இப்ப அல்லாஹு தாலா சொல்றான், நாளை மறுமை நாளையில் எவர்கள் அவர்களுக்கென்று கொடுத்த அவகாசங்களை சந்தர்ப்பங்களை வீணடித்து விட்டார்களோ, இன்னா அந்தர்னாக்கும் அதாபன் கரீபா, அல்லாஹ் பேசுறான், நிச்சயமாக நாம் உங்களுக்கு சமீபமாக வரக்கூடிய ஒரு வேதனையை குறித்து உங்களுக்கு நாம் எச்சரிக்கை செய்கின்றோம். அல்லாஹ் எச்சரிக்கை பண்றான். உங்களுக்கு நெருக்கமாக சமீபமாக இருக்கக்கூடிய ஒரு அதாப், அது மறுமையினுடைய தினம், அதை குறித்து நாம் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றோம். அன்றைய தினத்தில் யௌம யன்துருல் மர்உ மா கத்தமத் யதாஹ், அன்றைய தினம் வந்துடுச்சு அப்படின்னா அமல்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அடைக்கப்படும். என்னெல்லாம் நீங்கள் செய்தீர்களோ அது உங்களுடைய கண்ணுக்கு முன்னால் கொண்டு வரப்படும். அதை அவன் பார்ப்பான். என்னெல்லாம் நாம் செய்தோம் அதை அவன் பார்ப்பான். அப்ப நமக்கு புரிய வரும், இது சின்னதுன்னு நம்ம நினைச்சோமே, இது ஒரு பெரிய பாவம் சொல்லி நம்ம நினைக்கலையே, ஆமா ஊர் உலகத்துல செய்யாததான் நான் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சோமே, அல்லாஹ் இதெல்லாம் குற்றம் பிடிக்க மாட்டான்னு சொல்லி நம்ம பார்த்தோமே, அதுவும் இன்றைய தினத்தில் பாவமாக வந்து மாறி நிற்கிறதே என்று ஒவ்வொன்றையும் யௌம யன்துருல் மர்உ மா கத்தமத் யதா, அவனுடைய கரத்தால் அவன் எதையெல்லாம் முற்படுத்தினானோ அதையெல்லாம் அந்த மனிதன் அன்றைய தினத்தில் பார்ப்பான். பின்பு எவன் முழுக்க முழுக்க அல்லாஹை நிராகரித்து வாழ்ந்தானோ, புறக்கணித்து வாழ்ந்தானோ, அவன் புலம்புவான். வயகூலுல் காஃபிர், இறை நிராகரிப்பாளன் புலம்புவான், யா லைத்தனி குந்து துராபா, இன்றைய தினம் நான் மண்ணாக மாறி இருக்க கூடாதா என்று புலம்புவான்.
இப்போ ஆசைகள் எவ்வளவு அதிகம், இது வேணும் அது வேணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், அப்படி ஆகணும் இப்படி ஆகணும் என்று இவனுடைய மௌத் 60-70 ஆண்டுகளில் இருக்கும்போது இவன் 300 ஆண்டுகளுக்கு ஆசைப்படுகின்றான். 1000 ஆண்டுகளுடைய நிலைக்கு இவன் பிளான் போட்டு வச்சிருக்கிறான். ஆனா அன்றைய தினம் அவன் புலம்புவான், யாலை தனி குந்து துராபா, எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கை சேதமே, நான் மண்ணோடு மண்ணாக ஆகியிருக்க வேண்டாமா, நான் ஏன் மனுஷனா ஆனேன், நான் ஏன் கல்யாணம் பண்ணேன், நான் ஏன் குழந்தைகளுக்கு குட்டிகளை பெற்றேன், நான் ஏன் வீடு கட்டினேன், நான் ஏன் இந்த பிசினஸ்லாம் பண்ணேன், இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லையே, மண்ணாகி இருந்தால் நல்லா இருந்திருக்குமே என்று அவன் அன்றைய நாளில் புலம்புவான். ஆனால் அது எந்த பலனும் அவனுக்கு அளிக்காது என்பதை அல்லாஹு தாலா சூரத்துன் நபஇனுடைய கடைசி 4 வசனங்களில் குறிப்பிடுகின்றான். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, இந்த செய்திகளை எல்லாம் நாம் இந்த நேரத்தில் நினைவுறுத்துவது, நினைவூட்டுவது, ரமலான் மிக அழகான ஒரு சந்தர்ப்பத்தை நமக்கு அல்லாஹ் தந்திருக்கின்றான். இந்த ரமலானில் சண்டை சச்சரவு இல்லாமல், அடுத்தவர்களோடு பிரச்சனை இல்லாமல், அல்லாஹோடு அல்லாஹினுடைய வணக்க வழிபாடுகளோடு தக்வாவோடு நாம் நம்மை இணைத்துக் கொள்வோம். நம்முடைய இலக்கு இந்த ரமலானில் ஓய்வு நேரம் ஒரு நேரம் கிடைத்தாலும் அதில் ஏதேனும் ஒரு அமல் செய்துவிட வேண்டும். ஒரு சிறிய ஓய்வு நேரம் நமக்கு கிடைத்தாலும் 2 ரக்காத்துகளை தொழுது அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து கொண்டிருக்க வேண்டும். கிடைக்கக்கூடிய நேரங்களில் குர்ஆனை எடுத்து வைத்து ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். தஸ்பீஹ்களில் ஈடுபட வேண்டும். இப்படி எண்ணற்ற அமல்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். கிடைக்கக்கூடிய நேரங்களில் அல்லாஹ்வை அளவுக்கு அதிகமாக அமல்களை செய்து ரமலானை மிக அழகானதாக மாற்றி அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை பெற்ற நல்லடியார்களாக, நாளை மறுமையில் அவனுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நபர்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய நபர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.